ஆவியுலகம் எங்கே இருக்கிறது? இறந்த உயிரை தேடி ஒரு பயணம். மரணம் அடைந்தவர்கள் பல்வேறு உலகங்களை சென்றடைவதாக இந்து மத நூல்கள் குறிப்பிடுகின்றன. அப்படிப்பட்ட உங்கள் உலகங்கள் இங்கு இருக்கின்றனவா? அப்படி இருக்குமானால் அது நிச்சயம் நாம் காணும் இந்த உலகத்தை விட மிக நுண்ணியதாக இருக்க வேண்டும். அதுவும் சில பௌதிக பொருட்களால் உருவாக்கப்பட்டு இருக்கத்தான் வேண்டும். அதன் அமைப்பும் மிகவும் நுட்பமானதாகத்தான் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அது நமது பூலோகத்திலிருந்து மாறுபட்டது என்று சொல்வதில் அர்த்தமே இல்லாமல் போய்விடும். கடந்த 100 ஆண்டுகளில் பௌதிக பொருள்களை பற்றி விஞ்ஞானிகள் கருத்துக்கள் பல்வேறு புரட்சிகரமான மாறுதல்கள் மற்றும் மனித உடலில் 7 விதமான சக்கரங்களும் அதன் நிறங்களும் அதன் உருவங்களும், அது மட்டும் இல்லாமல் மனித உடலில் எங்கே இருக்கின்றது அந்த சக்கரம் என்றும் இன்று வரை கண்டுபிடிப்பதற்கு ஒரு ரகசியமாகவே இருந்து வருகின்றது. தியானங்கள் மற்றும் யோகங்கள், பிராணாயாமம், ராஜயோகம் என்று பல ஆயிரக்கணக்கான தியானங்கள் செய்தாலும் கூட உடலில் இருந்து உயிர் பிரியும் அந்த உயிர் எங்கே செல்கின்றது என்பது இன்னும் அறியாத விசித்திரமாகவே இந்த உலகில் நடந்து வருகின்றன. தினமும் இறந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், தினமும் பிறந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு இறக்கும் உடலை விட்டு 7 சக்கரங்களை விட்டு, உடலை விட்டு, பஞ்சபூதங்களை விட்டு, பஞ்சபூதத்துடனே கலக்கும் இந்த உயிர் எங்கேதான் செல்கின்றது என்பது மிகவும் ஆச்சரியமாகத்தான் இன்றும் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் புண்ணியம் செய்தவர்களாக இருந்தாலும் உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் பாவம் செய்தவர்களுக்கேற்றவாறு நல்ல லோகங்களும் புண்ணியம் செய்தவர்களுக்கும் நல்ல லோகங்களும், கெட்டது செய்பவர்களுக்கு நரக லோகமும் கொடுக்கப்படுவதாக கருட புராணத்தில் மட்டுமல்லாமல் இன்னும் சில புராணங்களிலும் கூறப்பட்டு வருகின்றது. பௌதிக பொருள் என்பது குறைந்து கொண்டே வந்து முடிவில் மறைந்து விடக்கூடிய ஒன்றாகும். இது மின்சார அணுக்களாலான ஒரு கலவை.
பல்வேறு ஏற்ற இறக்கங்கள் உட்பட்டு முடிவில் ஒன்றுமே இல்லை என்ற நிலையை அடைவதற்கு சாத்திய கூறாக ஓர் அலை என்றும் இருந்து கொண்டே இருக்கின்றது இந்த பூமியில். இந்த உலகில் பௌதிக பொருள் யாவும் குறைந்து கொண்டே வந்து அழியக்கூடிய ஒன்றும் இல்லை என்ற நிலையை அடையக்கூடிய அலையாகவும் இருக்குமானால் இந்த உலகில் அப்பாற்பட்ட பொருட்கள் நிலை மேலே கண்ட தன்மைகள் அதிகம் கொண்டதாகத்தான் இருக்க வேண்டும். எனவே திடநிலை மற்றும் கருத்தை கொண்டு அந்த உலகத்தில் பற்றி பேச முடியாது. அதனால் தான் அந்த சூட்சும உலகம் என்று கூறுகிறோம். அதாவது சூட்சும உலகம் என்றும் கூறுகிறோம். தற்கால அறிவியல் சிந்தனை அளவு சாதாரணமாக பொது அறிவு நிலையில் பார்த்தால் பௌதிக பொருள்கள் விரிவடையும் தன்மை கொண்டவை, நிலையானவை, திடமானவை எனலாம். அறிவியல் தெளிவு நிலையை பார்த்தால் பருப்பொருள் என்பது ஒன்றுமே இல்லாத வெறுமனே தான். அதிவேகமாக இயங்கிக் கொண்டிருக்கும் எண்ணற்ற மின் ஆற்றல்களில் சிதறல்கள் தான் இந்த பெருமைக்கு உள்ளன. இதில் ஜடத்தன்மையாக உள்ள எதுவுமே இல்லை. பௌதிக பொருள்கள் என்பது ஆற்றல் புலங்கள் பரவியுள்ள வெட்ட வெளி என்பதே விஞ்ஞானபூர்வமான உண்மையாகும். அதாவது பௌதிக பொருள் என்பது ஆற்றலின் ஒரு குறிப்பிட்ட நிலையே ஆகும் என்கிறார்கள். ஆற்றல் என்பது அழிவற்றது, அதுவே வெளிப்படும் உருவங்களில் தான் மாறுபடுகின்றது என்பது அறிவியல் அடிப்படை. அதிர்வு நிலையை உள்ளே ஆற்றலே பௌதிக பொருள்கள் என்றும் கூறினாலும் மிகையாகாது. நாம் நம் ஆற்றலால் பிரபஞ்சத்தில் வாழ்கிறோம். இந்த ஆற்றல் பல்வேறுபட்ட அலை நீளங்களில் அதிர்வடைகின்றது. பிரபஞ்சம் முழுவதும் இந்த அதிர்வலைகள் நிறைந்துள்ளன. ஆற்றலின் அதிர்வுகள் அளவுகள் மாறுபடலாமே தவிர அதிர்வுறும் போது மட்டுமே அதன் ஆற்றல்கள் தான் இந்த ஆற்றல் பல்வேறு அதிர்வலைகளில் வெளிப்படும். பல்வேறு அதிர்வலைகளில் வெளிப்படும் போது அதற்கு பல்வேறு பெயர்களை கொடுத்திருக்கிறார்கள். மனிதனின் பொதுவான இயல்பு. இதன் காரணம் என்ன தெரியுமா? நமது மனம் பொருட்களை பாகுபடுத்தியும் ஒன்றுபடுத்தியும் ஒரு கட்டமைப்பில் கொண்டு வருவதையே விரும்புகின்றது. ஆனால் மனித உடலில் இருந்து வெளிப்படும் உயிர் எங்கே செல்கின்றது என்பது மிகவும் ஆச்சரியமாகத்தான் உள்ளது. அதாவது ஒவ்வொரு மாறுபட்ட நிலைக்கும் ஒவ்வொரு பெயரை கொடுப்பது மனிதன் மனதின் இயல்பாகும். இந்த இயல்பிலிருந்து எழுந்தவைத்தான் பல்வேறு லோகங்கள் பெயர்களாகும். அதாவது சொர்க்கம், நரகம், பாவலோகம், புண்ணியலோகம் போன்றவை. நமது இந்த பிரபஞ்சம் முழுமையான ஒன்றாகும். மனதின் திருப்திகரமாக ஒருவர் பல்வேறு வகையான எல்லைகள் வகுத்து கொள்ளலாம். ஆனால் அத்தகைய எல்லை எதுவும் இல்லை. நமது இந்த பூமி அரசியல் ரீதியாகவும் புவியியல் ரீதியாகவும் பிரிக்கப்பட்டுள்ளதை போல பிரபஞ்சமும் பல்வேறு அளவுகளை உடைய ஆற்றல் அதிர்வுகள் பிரிக்கப்பட்டுள்ளன.
மரணமடைந்தவர்கள் வேறு எங்கேயும் சென்று விடவில்லை. இந்த பிரபஞ்சத்திலேயே ஒரு மாறுபட்ட அளவிலான அதிர்வு நிலையில் வாழ்கிறார்கள். நாம் இருக்கும் நிலையில் அவர்கள் இருக்கும் நிலையில் அதிர்வலைகள் முற்றிலும் வெவ்வேறு தன்மைகள் கொண்டுள்ளன. நாம் இருக்கும் பூமி பகுதியில் செய்திகளை அறிவதற்கும் பெறுவதற்கும் மனிதன் மூளை பெரும்பங்கு வகிக்கிறது. ஆனால் மரண வாயிலுக்கு அப்பால் மூளை என்ற கருவி இல்லை. உடல் இறந்தவுடன் மூளையும் இல்லாமல் போகிறது. அதே சமயம் மனம் மட்டும் தொடர்ந்து செயல்படுகிறது. மனமும் மூளையும் ஒன்றானவை. மனமும் மூளையும் ஒன்றானவை அல்ல என்பதை நீங்கள் உணர வேண்டும். மூளை என்பது உள்ளத்தின் கருவி. அது உடலின் செயல்பாடுகளாக மட்டுமே உள்ளன. மூளையானது மனதின் செய்திகளை கொண்டு செல்கிறது. அந்த செய்திக்கு ஏற்ப மனம் இடும் கட்டளைகளை ஏற்று மூளை செயல்படுகிறது. மூளை மறைந்துவிட்டாலும் மனம் செயல்படுவதை நிறுத்தவில்லை. முன்பு செயல்பட்டதைப் போலவே அதிக அளவு சுறுசுறுப்புடன் இப்போதும் செயல்படுகின்றது. பூமியில் உயிருடன் வாழும் நமது எண்ண அலைகளும் நினைவுகளும் தெளிவற்றதாகவும் குழப்பமடைந்ததாகவும் இருக்கின்றன. காரணம், எல்லா நேரங்களிலும் நமது புலன்கள் அறிவுப்புலனாக தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றால் உருவாகும் புதிய பதிவுகள் மூளையானது மனதிற்கு எடுத்துச் சென்று கொண்டே இருக்கின்றது. அதனால் மனம் நினைவலைகள் தெளிவற்றவைகளாக உள்ளன. ஆனால் மரணம் என்ற தடையை தாண்டியவுடன் நிலைமை முற்றிலும் மாறுபட்டதாக ஆகிவிடுகிறது. அங்கு மூளையின் தலையீடு இல்லாமல் மனம் தெளிவாக ஆரம்பிக்கிறது. அந்த உலகம், அதாவது இறந்தவர்கள் வாழும் உலகம், மனதின் நினைவுகளை கொண்டு வாழும் உலகமாகும். இதைத்தான் நமது முன்னோர்கள் மனோமயம் என்றும் குறிப்பிட்டார்கள். இந்த மனோமயத்தில் எண்ணமும் உணர்ச்சிகளும் ஒன்றாகவே செயல்படுகின்றன. இந்த உலகத்திற்கு சென்றவர்கள் நிலையை பற்றி நாம் அறியாததால் அவர்கள் பற்றி சிறிது சிறிதாக மறந்து விடுகின்றோம். ஆனால் அவர்களோ நமது இந்த செயலை குறித்து மிகவும் அதிருப்தி அடைகிறார்கள். அவர்கள் நம்மை சந்திப்பதற்கும் நம்மோடு பேசுவதற்கும் தொடர்ந்து முயற்சி செய்தாலும் கூட நாம் ஏன் அத்தகைய முயற்சிகளில் இறங்கவில்லை என்று எண்ணி வேதனைப்படுகிறார்கள். பல ஆண்டுகள் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்ததால் ஏற்பட்ட மகிழ்ச்சியான உறவின் இடையில் மரணம் எனும் இத்தகைய ஒரு தடையை ஏற்படுத்த வேண்டும். இறந்தவர்களுக்கும் இருப்பவர்களுக்கும் இடையே உள்ள இந்த தேக்க நிலையை தகர்த்து எறிய முடியாதா? நிச்சயம் முடியும். ஆனால் அதற்கான முயற்சிகளை நாம் செய்வதில்லை. தினமும் சிறிது நேரம் முயற்சி செய்தால் அவர்களுடன் நாம் தொடர்பு கொள்ள முடியும். இந்த முயற்சிகள் பயிற்சிகள் ஆங்காங்கே நடைபெற்றாலும் கூட அவை போதுமான பலன்களை இன்னும் தரவில்லை. எனவே இத்தகைய பயிற்சிகளை பரவலாக வேண்டும், பரவலாக்கவும் வேண்டும். மக்களின் பயத்தை களைய வேண்டும். இறந்தவர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள், நம்மோடு தொடர்பு கொள்ள துடிக்கிறார்கள் என்பதை மக்களுக்கு உணர வைக்க வேண்டும்.
ஏற்கனவே இத்தகைய முயற்சிகள் செய்து இறந்தவர்களுடன் பேசுபவர்களை இன்னமும் முக்காடு போட்டுக்கொண்டு முகத்தை மறைத்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. உங்களை வெளிக்காட்ட முயலுங்கள். சமுதாயம் நினைத்து மற்றவர்களை பயிற்சி கொடுங்கள். புதியதொரு சமுதாயத்தை படைக்க முன்வாருங்கள். ஆவிகளுடன் பேசுவது சரியா தவறா என்று அறிவதற்கு முன்னால் கொஞ்சம் கற்பனை செய்து கொள்ளுங்கள். உங்களது உறவினர் ஒருவர் நீண்ட நாட்களாக மரண படுக்கையில் இருந்து மரிக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். நீண்ட காலம் நோயுற்றதால் அவருக்கு வெறுப்பும் கோபம் உண்டாகவில்லை. எல்லா விதமான உடல் துன்பங்களையும் அவர் மிகவும் பொறுமையாக சகித்து கொண்டார். அவரது பேச்சையும் அசைவும் கண்டபோது அவர் மிகவும் அமைதி மென்மையும் உடையவராக இருந்தார். இத்தகைய திடீர் மாற்றம் அவரது நீண்ட கால நோயில் தான் ஏற்பட்டிருக்க வேண்டும். அவர் பழைய மனிதர் தானா என்று நாம் நம்ப முடியாத அளவிற்கு அந்த கொடுமையான நோய் அவரை குழந்தை போல மாற்றியிருக்கின்றது. அவர் எதிர்பார்த்த காத்திருந்த அவர் கண்களின் மூலம் அறிய முடிந்தது. அநேகமாக அவருக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நம்மால் தான் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில் அவர் காணப்பட்டார். தினமும் அவருக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டாலும் கூட நாம் அவரோடு இருக்கிறோம் என்ற நினைவே அவருக்கு மிகவும் ஆறுதலாக இருந்தது. நாம் அவருடன் இருக்கும்போது தீமைகள் எப்படி அவரை நெருங்க முடியும்? நாம் அவரது பக்கத்தில் இருக்கும்போது மரணம் எப்படி அவரை நெருங்க முடியும் என்றெல்லாம் அவர் நினைத்திருக்க வேண்டும். ஆனால் நம்மால் என்ன செய்ய முடிந்தது? அவர் நம்மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருந்த போதிலும் கூட கொடிய மரணத்திலிருந்து அவரை காப்பாற்ற முடிந்ததா? இல்லை. இப்போது அவர் எந்த உணர்ச்சியில் என்ன நினைத்து கொண்டிருப்பார் என்பதை யாருக்காவது தெரியுமா? தெரியவில்லை. அவர் நம்மீது வைத்திருந்த நம்பிக்கைக்கு ஏற்றபடி நாம் நடக்கவில்லை என்று வருந்துவாரா? அவரது உள்ளுணர்வு எப்படி உள்ளது என்பதை அவர் எப்படி நமக்கு தெரிவிப்பார்? அவரது திடீர் மறைவும் நம் உள்ளத்தின் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பதை அவருக்கு நாம் எப்படி தெரிவிப்பது? இதற்கான வழிமுறைகள் பல உள்ளன. ஆனால் இறந்தவர்களுடன் தொடர்பு கொள்ளும் பிரச்சனை துரதிருஷ்டவசமாக மூட நம்பிக்கையால் ஆன கருத்துக்களால் மூடப்பட்டுள்ளது. இறந்தவர்கள் தொடர்பு கொள்ளும் முயற்சியை அதிகரிக்கக்கூடாது என்ற பலர் இங்கே தீவிரமாக நம்புகிறார்கள். உயிரோடு இருப்பவர்கள் இறந்தவர்களை நினைத்து துக்கப்பட கூடாது என்று இவர்கள் சொல்கிறார்கள். அதாவது இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆவிகள் இருக்கா இல்லையா, பேய்கள் இருக்கா இல்லையா அப்படின்றது சிலருக்கு வந்து அதிக விதமான சந்தேகங்கள் இருக்கும். சிலர் பேய்களே இல்லை, சும்மா கதை, அதெல்லாம் பொய் அப்படின்றவங்களும் ஒரு பக்கம். ஆனால் உண்மையான விஷயங்கள் என்னன்னா, நம்முடைய உடலுக்குள்ளே இருக்கிற அந்த உயிர் ஏதோ ஒரு உயிர் இருக்கின்றது வந்து உயிர் இருக்கிறதுனால தான் உடல் இயங்குதுன்ற விஷயமும் நம்மளுக்கு நல்லா தெரியும். அது எல்லாரும் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் நம்ம உடலில் இருக்கிற அந்த உயிர் வெளியே போச்சு அப்படின்னா அது எங்கே போச்சு, எப்படி போச்சு, யாரால் போச்சுன்ட்டு யாராலுமே அது நம்மளால் உணர முடியாது. ஆனால் நம்ம உடலில் இருந்த அந்த உயிர் வெளியே போன விஷயம் அந்த ஆத்மாவுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆக பேய் இருக்கா இல்லையா, உடல் ஒட்டி இறந்த பிறகு, அந்த உடல் இறந்த பிறகு உயிர் எங்கே செல்கின்றது? பாவலோகமா, புண்ணிய லோகமா, அல்லது நரக லோகமா? இந்த மாதிரி லோகங்கள் நிறைய இருக்குது. இறந்தவங்களுக்கு தனித்தனியாக பிரிக்க வச்சுப்பட்டு இருக்கிறதாகவும், அதில் அவங்கவுங்க செய்த பாவ புண்ணியக்கு ஏற்றவாறு அவங்களுக்கு சில லோகங்கள் கொடுப்பதாகவும், சிலர் வந்து அந்த ஆவிகள் தொடர்ந்து பயணிக்கும்போது அவர்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்றாப்புல தண்டனைகளை கடந்து தான் அவங்க குறிப்பிட்ட லோகத்தை அடையிறதாகவும் கூறப்படுது. ஆனால் நம்மளுக்கு இறந்தவர்கள் உண்மையாகவே நம்மளை வந்து தொடர்பு கொண்டு பேச முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். எப்படின்னா அந்த ஃபீல்டில் SPRICHUAL ஸ்பிரிட், அதாவது மீடியம்னு சொல்லுவாங்க, இறந்தவர்களுடைய பேசக்கூடியவர்கள். இறந்தவர்கள் வந்து தன்னுடைய உடலில் இறங்கி பேசக்கூடிய, இன்றைக்கும் சாமி ஆடுபவர்கள் நிறைய பார்த்துருவோம். சிலர் ஆக்டிங் பண்ணுவாங்க, சிலர் வந்து உண்மையாகவே சாமி இறங்கக்கூடிய அந்த உண்மை உணர்வுகளை கேட்டிங்கன்னா அவங்க தெள்ள தெளிவாக சொல்லுவாங்க. அதனுடைய வைப்ரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நாம் இறந்தவர்கள் ஆத்மார்த்தமாக ஆள் மனதில் உண்மையாகவே அன்பை நினைக்கும்போது அவங்க நம்ம பக்கத்தில் வந்து நம்ம என்னெல்லாம் பேசுகிறோமோ அந்த விஷயத்தை அவங்க கவனிப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச சாராம்சத்தை எடுத்துப்பாங்க. இல்லை நம்ம அவங்க ஃபோட்டோவோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை வந்து வச்சு வணங்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச உணவு முறைகள், இல்லை அவங்க உடுத்தின உடைகள், அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள் திதி கொடுக்கும்போது, இல்லை வந்து அவங்களுக்கு தனியாக நம்ம படைக்கும்போது அவங்க அந்த சாராம்சத்தை எடுத்துப்பாங்க. எப்படின்னா ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் தெரியும், ஏதோ பள்ளி சத்தம் போடுறதாகவும், இல்லை வந்து நம்ம அவங்க ஃபோட்டோங்களை வச்சு இந்த பூ அழகாக கீழே விழுற மாதிரியும் நான் அவங்க கூட இருக்கேன் அப்படின்றத அவங்க உணர்த்துவாங்க. சிலருக்கு வந்து உடல் தானாக சிலிர்க்கும். அந்த டைமில் ஒரு பூஜை மாதிரி பண்ணுவோம், அவங்களுக்கு படைக்குவோம், உணவுகள் இலையில வச்சு திதி கொடுப்போம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உண்மையாகவே நம்ம கூட இருக்கிற ஃபீல் கிடைக்கும். நம்மளுக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு அன்பு ஏற்படுறதை நம்ம உணரலாம். அந்த இதயம், நம்மளுடைய இதயம் சந்தோஷப்படுறத உணரலாம். எப்படின்னா நம்ம கூட இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்ட்டு. அது வந்து உண்மையாகவே ஒருத்தர் இறந்தவர்கள் அன்பாக நினைக்கும் போது உயிருக்கு உயிராக இருக்கிற ஒரு நண்பரோ இல்லை ஒரு சகோதரியோ, அவங்கள இறந்தவர்கள் யாராக இருந்தாலும், அப்பாவோ அம்மாவோ தங்கச்சியோ இல்லை அண்ணனோ தம்பியோ யாராக இருந்தாலும் சரி, அப்பாவோ அம்மாவோ யாராக இருந்தாலும் சரி, அவங்கள ஆத்மார்த்தமாக நம்ம நினைக்கும் போது அவங்களுடைய அந்த உயிர் ஆற்றல் ஆகப்பட்டது நம்ம பக்கத்தில் உணரக்கூடியது 100% உண்மை. இதை வந்து ஒரு அலட்சியமாக நம்ம எடுத்துக்கூடாது. நாம் வந்து இந்த மாதிரி எத்தனையோ வீட்டில் எல்லார் வீட்லேயுமே உண்டு. ஆனால் இது வந்து உண்மையான ஒரு சம்பவம் தான். தன்னை அறியாமையே தன் கண்ணில் தண்ணி வரும். அது வந்து உண்மையான அன்பின் அர்த்தம். ஆக இறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அனைவருமே, அந்த அன்பானவர்கள் அனைவருமே பார்த்திங்கன்னா நம்முடனே நம்ம நினைக்கும் போது ஆத்மா இப்போ எண்ணங்கள் எப்படி வந்து நாம் இங்கிருந்துக்கிட்டு வீட்டான ஒரு விஷயம் நினைக்கிறோம். ஒரு 10-20 கிலோமீட்டரில் இருந்துக்கிட்டு, இல்லை ஒரு 100-200 கிலோமீட்டரில் இருந்துக்கிட்டு நாம் ஒரு தொலை தூரத்தில் இருக்கிற விஷயத்தை கான்சன்ட்ரேஷன் பண்ணி நினைக்கும் போது அங்கே இருக்கிற விஷயங்கள் எப்படி நம்ம எண்ணங்கள் அடுத்த செகண்டில் அங்கே போதோ, அதே மாதிரி இறந்த ஆத்மாக்களும் நம்ம நினைக்கும் போது அடுத்த செகண்டில் நம்ம பக்கத்தில் வந்து நிற்கின்றது உண்மை. அவங்களுடைய உணர்வுகள் நம்ம வந்து அது கூட பயிற்சி பண்ணும்போது இந்த ஒய்ஜ போர்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த கேண்டில், அதுக்கப்புறம் வந்து இதை பேசக்கூடிய முறைகள் வந்து நிறைய இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து ரொம்ப பாதுகாப்பாக பேசணும். ஆனால் எல்லாருமே பேசலாம், எளிய முறை தான். ஒரு சிலருக்கு வந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்கள நினச்சிக்கிட்டு தூங்குவோம். தூங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு நாள் இல்லாவது ரெண்டாவது நாள், அப்படி இல்லைன்னா மூணாவது நாள், ஒரு 1 வீக்குள்ளே பார்த்திங்கன்னா அவங்களுடைய முகங்கள் தோன்ற ஆரம்பிக்கும். கனவுலையோ இல்லை யாராவது அவங்கள பற்றி நம்மக்கிட்ட கால் பண்ணி பேசுகிறதாவோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து அவங்களுடைய பேச்சு நம்ம வந்து அடிபட்டுரும். அதாவது அவங்களுடைய பேச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தர் அவங்கள பற்றி சொல்கிறதோ இல்லை வந்து நம்ம கனவுல தெரிகிறதோ, கனவுகள் வந்து ஒரு அற்புதமான விஷயம். முன்னே நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை சிலருக்கு முன்னாடியே உணர்த்தக்கூடிய ஒரு SPRICHUAL பவர் அது வந்து எல்லோருக்கும் கிடைச்சிடாது. ஆனால் எல்லோருக்குமே அது இருக்குது, அந்த ஆற்றல் வந்து எல்லோருக்குமே இருக்குது. ஆனால் அதை நம்ம உணர முடியல, நம்ம ரொம்ப கேரிங்காக அதை விட்டுருவோம். ஏதோ ஒரு மன உளைச்சலால் அது கனவு வருது, ஏதோ சும்மா ஏதோ ஒரு விஷயத்தால் கனவு வருதுன்னு நினச்சிருவோம். ஆனால் கனவுகள்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. முன் நடக்கக்கூடிய விஷயங்கள், இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயங்கள் அது எல்லாமே. சிலர் கனவுல தெய்வங்கள் பேசுறது, சிலர் கனவுல இறந்தவர்கள் பேசுறது, இது எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து ஒரு SPRICHUAL, இது ஒரு அமானுஷ்யமாகவே இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கிறது. அது ஒரு பெரிய விஷயந்தான். ஆனால் ரகசியங்கள் என்றைக்குமே மறைவாக தான் இருக்கின்றது. அது யாரும் உடைக்க முடியாது, அறிவியலாளர்களும் கூட அதை உடைக்க முடியாது என்பதை இது ஒரு முக்கியமான ஒரு உண்மை. இந்த மாதிரி இன்னும் அற்புதமான விஷயங்கள் சிலர் வந்து பார்த்திங்கன்னா தியானத்தின் மூலமாகவே அவர்கள் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. நைட்டு உறங்கும் போது பார்த்திங்கன்னா ஹாப்பியாக உறங்கியிருப்பாங்க, தூங்கியிருப்பாங்க. ஆனால் பொழுது விடிஞ்சு பார்த்தா இறந்துருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து இந்த பூமியில் படைக்கப்பட்டாங்கன்னா இத்தனை வயது வரை இருந்தாகணுன்றது விதி, இத்தனை வயது வரை அவங்களுக்கு நல்ல மரணம் வரணுன்றது விதி, இல்லை ஒரு சிலருக்கு கெட்ட மரணம் வரணுன்றதும் விதி தான். ஆனால் எது எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு சாக்கு, ஏதாவது ஒரு விஷயங்கள் அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த ஆன்மாவை பயன்படுத்திப்பாங்க.
இந்த மாதிரி வந்து இறந்த ஆத்மாக்கள் வந்து பார்த்திங்கன்னா அகால மரணமடைந்தவர்கள், அதாவது ஆக்சிடென்ட் ஆகி இருக்கிறவங்க, சில ஒரு விதமான பெரிய ஆக்சிடென்ட்டாக இருக்கிறவங்க, இல்லை நிராசையோடு இறந்து போகிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுடைய ஆத்மாக்கள் வந்து ரொம்ப வீரியத்தன்மையாக இருக்கும். அடுத்து உங்களுடைய உடலில் வீக்னஸாக கண்டுபிடிச்சி ஈஸியாக உள்ள நுழைஞ்சிரும். அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே மாறிடும், பேய் பிடிச்சி மாதிரி மாறிடுவாங்க. அதுவெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆபத்தான விஷயம். அப்படியே ரொம்ப டீப்பாக விட்டுட்டோம்னா அவங்க உடல் உயிர் மொத்தமே எடுத்துகிட்டு போயிடும். அவங்க உடலில் இருக்கிற அந்த பிளட்டெல்லாம் மொத்தமாக அப்படி உறிஞ்சி சாப்பிட்ரும். அந்த அளவுக்கு பவர் கொண்டது இந்த இறந்த ஆத்மாக்கள் வந்து பார்த்திங்கன்னா. அதனால் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தெய்வீக சக்தி, எப்பயுமே தெய்வீக சிந்தனை, தெய்வீக பக்தியாக இருப்பாங்க, ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. இறைவனோட பிரபஞ்ச ஆற்றல், அந்த இறை சக்தியோட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்தி இருக்கிறவங்ககிட்ட அவ்வளோ சீக்கிரத்தில் பக்கத்தில் நெருங்கவே நெருங்காது. அந்த மாதிரி கெட்ட துர் சக்தி கொண்ட அந்த ஆத்மாக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட சீக்கிரமாக உடனே நெருங்காது. உடனே வந்து அவங்களுக்கு வந்து அது பக்கத்தில் இருந்தாலும் உடனே காமிச்சு கொடுத்துரும். அந்த அளவுக்கு ஆற்றல் கொண்டவர்களும் இங்கே இருக்காங்க, இந்த உலகத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி அதிசயமான விஷயங்களும் அமானுஷ்யமான விஷயங்களும் கண்ணுக்கு தெரியாத ஒரு ரகசியமான அமானுஷ்யமான விஷயங்களும் என் அனுபவத்தில் நான் கண்டது உங்களோட ஷேர் பண்ணுறேன். நம்புவார்களும் நம்பாதவர்களும் அவரவர்கள் மன விருப்பப்படி. மீண்டும் இதை போலவே சுவாரஸ்யமான ஒரு சில விஷயங்கள் உங்களோட நான் ஷேர் பண்ணுவதில் ரொம்பவும் சந்தோஷப்படுகின்றேன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம். நன்றி.